வேற ஏதாவது சொல்லுங்க.
இந்த வருண்குமார் எஸ்பியோட அட்வொகேட் முரளிகிருஷ்ணன் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. என்னுடைய கிளைண்ட் வந்து அட்லீஸ்ட் IPS சொல்றாரு. சீமான் என்ன படிச்சிருக்காரு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சீமான் என்ன படிச்சிருக்காரு உண்மை?
நான் அகில உலகத்தை படிச்சிருக்கேன். ஐபிஎஸ்க்கு சொல்லுங்க, என்னோட வந்து தர்க்க ஒரு அறிவு சார்ந்து ஒரு விதத்துல பேச சொல்லுங்க, பேச சொல்லுங்க. நீ உனக்கு படிச்ச சட்டமே நினைவில் இல்லையா? நீ ஒரு ஐபிஎஸ் கேடர், நீ வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு பேட்டியே கொடுக்கக்கூடாது. நீ போயிட்டு ஒரு அரசியல் கட்சியை அது பிரிவினைவாத கட்சின்னு பேசவே கூடாது. நீ போலீஸ் கான்பரன்ஸ்ல போய் நீ எப்படி பேசுவ? உனக்கு மறவே தெரியல. நீ என்னத்தை படிச்ச நீ?
வருண்குமார் ஐபிஎஸ் வந்து இல்ல.
அவர் விடுங்க விடுங்க.
சார், எல்லை தாண்டி மீன் பிடித்ததா காரைக்கால் மீனவர்கள் வந்து 10 பேர் வந்து இலங்கை
இது வர கேட்டதுல இது உருப்படியான கேள்வி. கேளுங்க. அதை இவர்கிட்ட கேளுங்களேன், திராவிட திருவாளர்கிட்ட கேளுங்களேன், கேளுங்க, என்கிட்ட கேளுங்க, இதை கேளுங்க.
எல்லை
நான் பத்திரிகையாளர் சார், நான் ஏன்
தாண்டி மீன் பிடித்ததா இலங்கை கடற்படையினர் வந்து 10 காரைக்கால் மீனவர்கள் வந்து சிறைப்பிடிச்சிருக்காங்க. அதாவது புதிய இது வெளியிட்டிருக்காங்க இலங்கையில. இருந்தாலும் இந்த சிறைப்பிடிப்பு
அதை இந்த கொடுஞ்செயல் தொடருது. இதை தொடராமல் தடுக்கணும்னா இந்திய நாட்டை ஆள்கிற அந்த தல அதிகாரங்கள் தான் சரி பண்ணணும். இதே மாதிரி ஒரு மீனவரை கைது பண்ணி குஜராத் மீனவரை கொண்டு போற போது இந்திய கடற்படை விரட்டி போய் திரட்டி அவரை தடுத்து மீட்டுக்கிட்டு வந்தது செய்தி இருக்கு, வலையொலியிலேயே படங்கள் இருக்கு, நீங்க காணொலி இருக்கு, பார்க்கலாம். அந்த மாதிரி ஏன் எங்க மீனவர்களை நீங்க கைது செய்யறத இப்பதான் காரைக்காலில் நீங்க பண்ணிருக்கீங்க. ஆனால் தொடர்ச்சியா தமிழ்நாட்டை சேர்ந்த நாகப்பட்டினம், ராமேஸ்வரம் மீனவர்களை நீங்க தொடர்ச்சியா சிறைபிடிக்கிறீங்க. கேட்டா எல்லை தாண்டி வர்றோங்கிறீங்க. எல்லையை கடலுக்குள்ள யார் வகுத்து புகுத்து பிரிச்சு வச்சிருக்கிறது? இதுக்கு ஒரே தீர்வு கச்சத்தீவை திருப்பி எடுக்கிறது ஒன்றுதான். கச்சத்தீவு எனக்குன்னா கடல் பரப்பு எனக்கு தூரம், கச்சத்தீவு அவனுக்கு என்றால் அவனுக்கு கடல் பரப்பு தூரம். இதுக்கு இருக்கிற தீர்வை விட்டுட்டு இதை எனக்கிட்ட கேட்டு என்ன செய்ய முடியும்? ஒருவேளை நான் தமிழ்நாட்டுக்கு அதிகாரத்துக்கு வந்த பிறகு நீங்க கேளுங்க, நான் தான் சொல்றேன், என்னை உட்கார வச்சுட்டு என் மீனவனை தோட்டுட்டான்னா அடுத்த நொடி கையெழுத்து போட்டு இந்த பதவிக்கு நான் பொருத்தம் இல்லாதவன் இறங்கிறேன்னு இறங்கிறேன். தொற்ற சொல்லு பாப்போம் தான் சொல்றேன், தொற்ற சொல்லு.
சார் உங்க கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு உங்க வீட்டை முற்றுகையிட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க
அதான் அதை பெருமையா என் மனைவி கிட்ட சொன்னேன், அண்ணன் வந்தாருன்னா ஒரு தேநீர் கொடுத்து விடுன்னு, இல்ல வெயில் நேரத்தை வருவாங்க நான் மோர் கொடுத்து அனுப்புறேங்கன்னு சொல்லியிருக்குது. அதெல்லாம் எங்களுக்கு இதெல்லாம் புதுசு இல்லை. லட்சக்கணக்கான துப்பாக்கியை கடந்து போய் என் தலைவனை பார்த்துட்டு வந்தவன் நான். எங்களுக்கு ஒரு கோரிக்கை தான், எரியிற செருப்பு 7 8 அந்த அளவுல இருக்கணும், கொஞ்சம் புதுசா இருக்கணும். முட்டையை வந்து நாட்டுக்கோழி முட்டையா எரிங்க, அது அப்படியே இருந்தா கூட உடஞ்சு போயிடும். கொஞ்சம் ஆம்லெட்டா போட்டு வீசுங்க. அது கொஞ்சம் கூடுதலா வெங்காயம், தூக்கலா வெங்காயம், வெங்காயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, வெங்காயம் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு முடிஞ்சா மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டு வீசிடுங்க.
சார், இனி வரும் காலங்களிலும் தொடர்ச்சியா பெரியார் குறித்து மேடையில வந்து சொல்லுவீங்களா?
ஒண்ணுமே இருக்காது. திராவிடம்ங்கிற சொல்லு ஒளியும். நான் கேட்கறதுக்கு சரியான அறிவார்ந்த பெருமக்கள், திராவிடம் என்ற சொல் எந்த மொழி சொல்?
எந்த மொழி சொல்? ஆரிய எதிர்ப்புக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படிதான் நாவுக்கரசர் பாடியிருக்கிறார். நீங்க ஏதாவது இருக்கா? ஆரியம் கண்டாய் தமிழன் கண்டாய் தான் நாவுக்கரசர் பாடியிருக்கார். ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் தான் சான்று இருக்கு. எங்க திராவிட செழியன் ஏதாவது இருக்கன்னா? திராவிடம்ங்கிற சொல்ல நான் மனுஸ்மிருதியிலிருந்து எடுத்துக்கொண்டேன்னு கால்டுவெல் சொல்லியிருக்காரு. உங்களுடைய முன்னவர், உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிற கேடயம். மனுஸ்மிருதியில எந்த சொல் இருந்திருக்கும்? சமஸ்கிருத சொல்ல எடுத்து அதன் தாய்மொழியில ஒரு சொல்ல எடுத்து அவரை எதிர்க்கிறேன்னு நீ என்கிட்ட நாடகம் போட்டுக்கிட்டு இருந்திருக்க. நாங்க நம்பிட்டு இருக்கோம். எங்க தாத்தா நீ முத்தமிழ் காவலரை கியாபி விஸ்வநாத்தை வீழ்த்திருக்கலாம், அண்ணல் தங்கவை வீழ்த்திருக்கலாம், சீப்பா ஆத்தினாரை சாத்திருக்கலாம், மாப்பூசியை வீழ்த்திருக்கலாம், மறைமலையடிகளை சாத்திருக்கலாம். பேர என்னை நீ அவ்வளவு எளிதா வீழ்த்திட முடியாது. அதை கவனத்தில் வச்சுக்கணும். நீங்க வரலாற்றிலேயே முதன் முதலா நீங்க இப்பதான் ஒரு எதிரியை சந்திக்கிறீங்க. இந்த நினைவுல வச்சுக்கிட்டு கவனமா கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.
சார், உங்களை எதிர்த்து போராடுறவங்களுக்கு என்ன சார் சொல்ல வரீங்க?
தொடர்ந்து செய்யுங்கிற, தொடர்ந்து செய்யுங்க. ஏன்னா இப்ப நீங்க எல்லாம் வந்து இதுவரை என்னை இப்படி காட்டினது கிடையாது. இப்ப ஐயா சொல்றார் தலைப்பு செய்தி நீங்களாம் அப்படிலாம் என்னை போட்டது கிடையாது. நான் வந்து 234 தொகுதியில 117 பெண்களை நிறுத்தினேன். தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகளுக்கு 22 பொது தொகுதி கொடுத்தேன், 16 கொடுத்தேன். நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமூகங்களுக்கு ஆதிக்குடி குறவர், போயர், ஒட்டர், வண்ணார், இந்த குயவர், இந்த என்ன சொல்றது தச்சர், இவங்களுக்கெல்லாம் நீங்க கொடுத்தது கிடையாது. முடிதிருத்துற மருத்துவர் தான் நான் இடம் கொடுத்தேன். அதெல்லாம் நீங்க பேசல. அப்ப இப்பவாது தயவு செய்து என்னை போடுங்க போடுங்க பிளீஸ்.
சார், தமிழகத்துல திராவிடத்தை எதிர்த்து உங்களால வந்துட முடியும்னு நினைக்கிறீங்களா சார்?
சார், ஈரோடு இடைத்தேர்தல் வந்து பிரச்சாரத்துக்கு வரீங்களா சார்?
தம்பி தம்பி இருங்க, தம்பி இருங்க, தம்பி ஒவ்வொருத்தரும் அதை சொல்ல முடியும்.
எல்லாமே அதிமுக திராவிடம், எல்லாமே திராவிடம் தான். திராவிடத்தை எதிர்த்து உங்களால வந்துட முடியுங்களா?
சார், ஈரோடு இடைத்தேர்தல்
இருங்கங்க தம்பி. வரலாற்றில் வெல்ல முடியாத படை என்ற ஒன்று இருந்ததாகவே செய்தி இல்லைங்கிறார். யாரு? ஸ்டாலின். இந்த ஸ்டாலின்ல ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலின். இது எம்மாத்திரம்? முகலாய சாம்ராஜ்யம், பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம், சேர சோழ பேரரசுகள், விஜயநகர பேரரசு எல்லாம் இருந்திருக்கு. இது ஒரு தூசு தரிசு பேரரசுங்கள ஒண்ணும் கிடையாது. திராவிடம்னா என்ன?
திராவிடன்ற வார்த்தை வந்து சார், அந்த வார்த்தை தமிழ் தாய் வாழ்த்துல இருக்கு, தேசிய இயக்கத்துல இருக்கு.
திராவிடம்னா என்ன? ஒரு அரை மணி நேரம் பேச. அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தை தூக்குறேன். திராவிடம்ங்கிற சொல் எந்த மொழி சொல்? தமிழ் தாய் வாழ்த்துல இருக்கு. அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தை தூக்குறேன். தூக்கிட்டு எங்களுடைய தாத்தன் புரட்சி பாவலன் எழுதுன அந்த பாட்டை நான் பயன்படுத்துறேன். வாழ்வில் செம்மை அந்த பாட்டு இருக்குல்ல, அதை பயன்படுத்துறேன். நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சரான இந்த பாட்டை தூக்கி அப்படி வச்சுட்டு தாத்தா மன்னிச்சுக்கிறேன்ட்டாரு மனோன்மணியம் சுந்தரனார்ட்ட சொல்லிட்டு, தேசிய கீதம் எனக்கான தேசமா எனக்கான கீதமா அது?
தேசிய இயக்கத்துல அந்த
இது என் தேசம், இது என் மொழி, என் தாய் தமிழ் தாய், அதுக்கான பாட்டை தான் பேசணும். தேசிய கீதத்தை போய் பேசுறதுக்கு எனக்கு என்னதுல இருக்குது?
உங்க தம்பி விஜயுமே திராவிடத்தை முன்னிறுத்தி தான் கட்சி ஆரம்பிச்சாரு.
அதனாலதான் அவரோட நாங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
சார், ஈரோடு இடைத்தேர்தல் வேட்பாளர் நிறுத்துறீங்களா?
நிறுத்துறேன். இது என்ன கேள்வி? நான் போட்டியிடுறதுக்கு தாங்க தேர்தலை வைக்கிறாங்க. ஏன்னா அவன் யாரு போட்டிட்டாலும் போடலாம், நான் போட்டிடுவேன்னு தெரியும். உறுதியா போட்டிடுவேன். வேற ஏதாவது கேள்வி இருக்கா? மகிழ்ச்சி.